எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
அடிக்கிற இந்த வெயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில பிரேக்ஃபாஸ்டா கூழ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு மாவு வாங்கினேன். இன்னைக்கு அதுதான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு எடுத்திருக்கேன். நல்லா ஆர்கானிக்கான கம்பு மாவு வாங்கிக்கோங்க. இதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் ரைஸ் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் வந்து இந்த அரிசியை வந்து க ஒரு கரகரப்பா அரைச்சு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்டா இருக்கும் கூழ் சாப்பிடும்போது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இது சேர்த்துக்கணும். அதை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசியை வந்து இதுல மிக்சி ஜார்ல போட்டு நல்லா கரகரப்பா நம்ம அரைச்சிக்கலாம். இப்ப பாருங்க, இந்த மாதிரி கரகரப்பா கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. இப்ப இது வந்து நம்ம மாவோட நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம செய்ய போறோம். இப்போ நான் வந்து ஒரு கிண்ணத்துல இந்த ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவை நான் சேர்த்துக்கிறேன். இதோட அரிசி நம்ம வந்து பொடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த அரிசியும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டா கூழ் வந்து நம்ம செஞ்சு முடிச்சதும் நம்ம தேவைப்பட்டா போட்டுக்கலாம். இதால தான் நான் ஒரு கப் அளவுக்கு மாவு அளந்தேன். அதனால இதாலவே நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊத்துறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் தண்ணியா மாவு வேணும். ஸோ இந்த தண்ணி ஒரு கப்பும் வந்து பத்தலை. அதனால நம்ம வந்து ஒரு இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு கப் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வந்து தண்ணியா இருக்கணும் மாவு. அப்பதான் வந்து நம்ம ஊத்தும் போது சரியா வரும். தண்ணி நம்ம சுட வச்சு அதுலதான் நம்ம சேர்த்து இதை கிண்ட போறோம். இது ரொம்ப சூப்பரா இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்டா ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். நீங்க குக்கர்ல வந்து ஒரு ஆறு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கோங்க. அதாவது இந்த கப்ல தான் எடுத்தேன். இந்த கப்பால ஒரு ஆறு கப் அளவுக்கு தண்ணி இதுல ஊத்திருக்கேன் மெஷர் பண்ணி. இப்ப இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா குக்கர்ல வந்து முன்னாடியே ஊத்திட்டேன். நல்லா சூடாயிட்டு இருக்கு. இப்ப இந்த சூடா இருக்க இந்த தண்ணியில நம்ம வந்து கலந்து வச்சிருக்கிற கூழ் மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விடணும். ஜஸ்ட் வந்து கொஞ்சம் திக்காகிற வரைக்கும், கொஞ்சம் அடி பிடிக்காத மாதிரி கொஞ்சம் ஃபுல்லா நம்ம நல்லா கிளந்து விடணும். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்து திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம மூடி போட்டு விசில் வைக்கணும். இது ஒரு நாலு விசில் வரணும். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்ல வச்சுட்டு அமர்த்திடுங்க. இப்போ நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணி ரெடியா வச்சுக்கலாம். கூழுக்கு போறதுக்காண்டி சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நைஸாலாம் கட் பண்ணக்கூடாது, சும்மா மீடியமா கட் பண்ணா போதும். ஜஸ்ட் ஒரு கிளாஸ்ல வந்து ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் நைஸா வந்து, அதாவது மீடியமா கட் பண்ண அந்த வெங்காயம் வந்து நமக்கு வந்து குடிக்கும்போது நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இருக்கேன். மோர் வந்து ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் வந்து ஒரு ஒரு கப் தயிர் ஊத்திட்டு ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊத்தி நீங்க வந்து மோர் அடிச்சு வச்சுக்கோங்க.
இப்போ குக்கர் அமர்த்தியாச்சு. இப்போ பாருங்க, கூழும் வந்து தயாராயிருச்சு. ரொம்ப நேரம் நம்ம வந்து சட்டியில போட்டு கிண்டிட்டு இருக்க வேண்டாம். இந்த மாதிரி நம்ம ஈஸியா நம்ம வந்து கூழ் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா கிளறிட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்துல வந்து ஊத்தி ஆற வச்சுட்டு நம்ம மோர் கலக்கலாங்க. இப்போ பாத்திரத்துல ஊத்தியாச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதுக்கு வந்து நான் மோர் வந்து நல்லா ரெண்டு சொம்பு தண்ணி ஊத்தி இந்த மாதிரி அடிச்சு வச்சிருக்கேன். இதை வந்து ஆறுன அந்த கூழ்ல கலந்து கிண்டி விடலாம். இதை வந்து அந்த ஆறுன அந்த கூழ்ல ஊத்திட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இது வந்து குடிக்கிற பதத்துக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மோரை சேர்த்துக்க வேண்டியதான். இதுல வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் நம்ம இதுல நம்ம சேர்த்துக்கலாங்க. ஜஸ்ட் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நான் வெங்காயம் போட்டிருக்கேன், ரொம்ப அதிகமாலாம் தேவை கிடையாது. இதுல வெங்காயம் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நான் உப்பு வந்து உப்பு வந்து நான் முன்னாடியே ஒரு டீஸ்பூன் போட்டிருந்தேன். காலையில ஜஸ்ட் மிதமான அந்த உப்பே போதும் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அதுவே கரெக்டா இருக்கு. இப்ப மிச்சம் இருக்கிற மோரை எல்லாத்தையும் ஒன்னா ஊத்திட்டேன். இப்போ வந்து கூழ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா தயாராயிருச்சு. இது வந்து காலையில பிரேக்ஃபாஸ்டா சாப்பிடலாம். கம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சி. இப்ப வந்து வெயில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியா வந்துட்டே இருக்கு, இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ்ல எல்லாம் சொல்றாங்க. அதனால இந்த மாதிரி கூழ் செஞ்சு காலையில பிரேக்ஃபாஸ்டா சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் கூழ் சாப்பிடுங்க, டெய்லி சாப்பிடாதீங்க. இப்போ பாருங்க, சூப்பரா எல்லாமே ரெடி ஆயிருச்சு. ஸோ இதுதான் நம்ம வீட்டுல இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் இருக்கு, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். நாளைக்கு இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன்.